ஹாய், வணக்கம் தோழி, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய 3 முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நினைக்கிற நீங்கள் இந்த 3 விஷயத்தை எப்போவுமே செய்யவே கூடாது. செஞ்சிருந்தால் அதை சரி செய்கிறது எப்படின்னு நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக கர்ப்பம் தரிக்கணும்னு நினைக்கிற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா, எப்போ நம்ம ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் நம்ம உடம்பை வந்து ரொம்பவே பேணி பாதுகாப்போம். ஆனால் பிஃபோர் மேரேஜும் சரி, இல்லை சில பேர் வந்து திருமணத்துக்கு அப்புறம் இப்போதைக்கு குழந்தை வேணாம், கொஞ்ச நாள் கழித்து நம்ம குழந்தை பெற்றுக்கலான்ற மாதிரி தள்ளி போடுறது, இந்த வேலைகளெல்லாம் நிறைய பார்த்துருப்போம். திருமணத்திற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இந்த பீட்சா, பர்கர் சாப்பிடக்கூடாத ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், அதுக்கப்புறம் சாக்லேட், ஐஸ்கிரீம் நம்ம ஏகப்பட்டதை நொறுக்கி தள்ளி இருப்போம். அப்போ நம்ம செஞ்ச இந்த வேண்டாத வேலையினால் இப்போது கர்ப்பம் தரிக்கணும்னு நினைக்கும் போது நமக்கு உடல் எடை கூடி போகிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் வந்து pcod இருக்குன்னு சொல்கிறது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்மளே விலை கொடுத்து வாங்கிடுவோம். சரி, போனது போகட்டும், இதுக்கப்புறம் இந்த தவறுகளை நம்ம செஞ்சிடக்கூடாது. அது என்னென்னங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இதில் முதல் விஷயம் என்னன்னு நம்ம பார்த்தோன்னா, சில பேர் வந்து லைஃப்பில் செட்டில் ஆகணுன்றதுக்காகவோ இல்லை ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காகவோ திருமணமான புதிதில் வந்து குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுவாங்க. சம்டைம்ஸ் ஃபேமிலி இஷ்யூஸ்னால கூட அவங்க வந்து குழந்தைய தள்ளி போடுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் குழந்தைய தள்ளி போடுறது ரொம்பவே பெரிய தப்பு. அதை விட பெரிய தப்பு என்னென்னா, அதுக்காக வந்து நீங்கள் வந்து மெடிசன் எடுக்கிறது தான். இந்த மெடிசன் டேப்லெட்ஸ்லாம் வந்து டாக்டர் கொடுத்து தான் நாங்கள் சாப்பிட்றோம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட, இந்த மெடிசன்லாம் வந்து எப்படி ஒர்க் பண்ணோன்னா, உங்கள் ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணி உங்கள் கருமுட்டையை வந்து வெடிக்க விடாமல் அப்படியே அது கருமுட்டை வெளி வந்தாலும் ஆரோக்கியமில்லாத கருமுட்டையாக வெளிவர வச்சு இப்படி தான் வந்து அந்த மெடிசன் வந்து ஒர்க் பண்ணும். அந்த மாதிரி மெடிசனை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்கள் உடம்பு வந்து அந்த மெடிசனோட ஹார்மோனுக்கு வந்து கட்டுப்பட்டுரும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இப்போ குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு 2-3 இயர்ஸ் வந்து நீங்கள் அந்த மெடிசன் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தை பெற்றுக்கலாம்னு நினைக்கும் போது அந்த மெடிசன் தான் உங்கள் உடம்புல ரொம்ப அதிகமாக ஊறி போயிருக்கும். உங்களோட இயற்கையாக சுரக்கிற ஹார்மோன் எதுவுமே சுரக்காமல் போகலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், டேப்லெட், மெடிசன் இந்த மாதிரி நீங்கள் கருத்தடை பண்ணுறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இதை தவிர்த்து எவ்வளவோ இருக்குது கருத்தடை பண்ணிக்கிறதுக்கு. இதில் வந்து ரொம்ப சைடு எஃபெக்ட் இல்லாதது, அதே சமயத்தில் சேஃபானது என்னன்னு நான் சொல்வேன்னா, நான் வந்து காண்டம் தான் சொல்லுவேன். இதுதான் வந்து டாக்டரை வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சொல்லுவாங்க, காண்டம் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு தான். அப்படி இல்லாட்டி கரெக்டாக அந்த ovulation ஆகிற சமயத்தில் நீங்கள் இணை சேராமல் இருந்தாலே உங்களுக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகாது. நீங்கள் எப்படியா இருந்தாலும் குழந்தை பெற்றுக்க போகிறதுன்னு தான் இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் குழந்தைய தள்ளி போடணும்? எக்காரணத்து கொண்டும் நம்ம கடவுள் கொடுக்க வேண்டிய குழந்தை நம்ம தள்ளி போடும்போது, அதுக்கப்புறம் நம்ம கையேந்தி குழந்தைய கேட்கும்போது நமக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்காமலே போகலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குழந்தை வேணும்னு நினைக்கிற பெண்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலேயே குழந்தை தள்ளி போட்டுறாதீங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து சிலர் வந்து ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, சிலர் வந்து ப்ரெக்னென்சிக்காக ஒரு டாக்டரை போயிட்டு அணுகுவாங்க. அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஒரு 3 மந்த்ஸ்லேருந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைன்றதுனால டக்குன்னு அடுத்த டாக்டரை பார்ப்பாங்க. இது வந்து ரொம்ப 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 தவறான விஷயம். ஒரு டாக்டர் வந்து எல்லாமே தெரிஞ்சு அவங்க படித்து அப்புறமா தான் அவங்க வந்து டாக்டர் ஆகியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டாக்டரை நம்புங்க. ஒரு டாக்டர்கிட்ட நம்ம போயிட்டுருக்கும்போது டக்குன்னு அடுத்த டாக்டர்கிட்ட மாறும்போது என்ன நடக்கும்னா, இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த டாக்டர் வந்து உங்கள் உடம்ப நல்லா அனலைஸ் பண்ணி உங்களோட ஹார்மோனில் எந்த லெவலில் இருக்குன்றதை நல்லா அவர் கணிச்சு அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடம்ப வந்து ஃபாலிகுலர் ஸ்டடியிலேருந்து ஐயுஐலேருந்து அப்படியே கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து அவங்க வந்து ப்ரெக்னென்சிக்காக வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது நீங்கள் டப்புன்னு ஏதாச்சும் ஒரு காரணம் காமிச்சு கைராசி இல்லை, இல்லை பணம் பிடுங்குறாங்க, இல்லை இது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த டாக்டர்கிட்ட போகும்போது அந்த டாக்டரும் வந்து உங்களுக்கு வந்து முதல்ல பார்த்த டாக்டரோட ரிப்போர்ட்ஸ்லாம் எடுத்துக்காம மறுபடியும் உங்களுக்கு முதல்லேருந்து எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து திருப்பி அவங்களும் ஒரு ட்ரீட்மெண்ட் தான் பண்ண போகிறாங்க. மேபி நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இருந்த அதே ட்ரீட்மெண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை அதை விட அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்டாகவும் இருக்கலாம். இதில் பிரச்சனை என்னென்னா, நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் அடுத்த டாக்டர்கிட்ட போகும்போது மெடிசன் மாற்றுவாங்க அவங்க. ஸோ ஏற்கனவே வந்து இவங்களுக்கு இந்த மெடிசன் கொடுத்துருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்க மெடிசன் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மெடிசனை மாற்றுவாங்க. இதனால் வந்து யாருக்கு என்ன பலன் யோசிச்சு பாருங்கள். உங்கள் உடம்பு வந்து ரொம்ப கெட்டு போகும். நம்ம வந்து குழந்தை பெற்றுறதோட நம்ம பெண்களோட வாழ்க்கை வந்து முடிஞ்சு போயிடல. நம்ம குழந்தை பெற்றதுக்கப்புறம் கர்ப்பப்பைக்கு எவ்வளவோ வேலை இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து அந்த கர்ப்பப்பைக்கு 1008 மெடிசனை போட்டு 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 அதை வந்து ரொம்ப நொந்து போய் டயர்டாக வச்சிடாதீங்க. நமக்கு மெனோபாஸ்ன்ற ஒரு பெரிய விஷயம் இருக்குது வயசான காலத்தில். அந்த சமயத்தில் இப்போ எடுக்கிற மெடிசன் வந்து நமக்கு ப்ராப்ளமும் ஆகலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், குழந்தை இல்லைன்னு நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்க டாக்டராக இருக்கணும். அவங்க வந்து கைராசி, அதுக்கப்புறம் நமக்கு வந்து மணி எந்த அளவுக்கு வாங்குறாங்கன்றது, அவங்க வந்து நல்ல டாக்டராக, நல்லா படித்தவங்களா, உண்மையான டாக்டரான்றதெல்லாம் நம்ம செக் அதுக்கப்புறமா வந்து அந்த டாக்டரை பாருங்கள்.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். நம்பி அந்த டாக்டரை பாருங்கள், நல்லதே நடக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளி உலகத்துலேருந்து நமக்கு கொடுக்குற stress இருக்கு இல்லையா, இதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுற சண்டை தான் மூணாவது மிகப்பெரிய விஷயம். நீங்கள் வந்து பெண்கள் வந்து எக்காரணத்தை கொண்டோ கர்ப்பத்திற்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது stress ஆகவே ஆகக்கூடாது. உங்கள் கணவர்கிட்ட இதை சொல்லி புரிய வைங்க. நமக்கு வந்து வெளியே இருக்கவங்க நம்ம குத்தி காட்டுறது, மாமனார் மாமியார்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே நம்மளை குத்தி காட்டுறது, இந்த பிரச்சனையால் வந்து குழந்தை இல்லாத தம்பதிக்கு வந்து கண்டிப்பாக சண்டை வரும். குழந்தை இல்லாத தம்பதி சண்டை இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அதுலேயும் முக்கியமாக எப்போ சண்டை வரும்னு பார்த்தீங்கன்னா, ovulation ஆகிடுச்சு, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்போது நமக்கு வந்து ஃபாலிக்கல் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு, இன்றைக்கி நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. அன்றைக்கி தான் வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்து சண்டையே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதை வந்து கணவன் மனைவி இருவருமே நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வெளி உலகத்துலேருந்து வர ஸ்ட்ரெஸ்னால தான் வந்து உங்களுக்குள்ள பிரச்சனையே வருது. மற்றபடி கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கணவருக்கு வந்து நீங்கள் சொல்லி புரிய வைக்கணும். உங்கள் கணவருக்கு சிறந்த மருந்தே நீங்கள் தான். அதை வந்து அவருக்கு வந்து நீங்கள் புரிகிற மாதிரி சொல்லி வைங்க. நம்ம வந்து ஆண்களுக்கு வந்து எதுக்கு அவ்வளோ stress ஏறுதுன்னா, வெளி உலகத்தில் வந்து அவங்களோட ஆண்மையை தன்மையே வந்து அசிங்கமாக பேசுகிற அளவுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வரும்போது அந்த டென்ஷன் அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம மேலே தான் காட்டுவாங்க. நமக்கு ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் இந்த பிரச்சனைலாம். ஸோ அதனால் வந்து நீங்களும் திருப்பி அவர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நீங்கள் திருப்பி stress ஆகும்போது திருப்பி திருப்பி குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் தான் அவருக்கு சொல்லி புரிய வைக்கணும். நமக்கும் குழந்தை பிறக்கும்.